WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கோயில் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பித்த கோயில் இது. கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறைக்கு மேலே இந்த கோயில் உருவாக்கப்பட்டது. இது பரம்பரை தர்மகர்த்தா கோயில். இது பிடாரி பொன்னியம்மன் ஆலயம். மதனந்தபுரம் கிராமத்துக்கே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக கிடைச்ச அந்த ஆலயம், அம்மாவுடைய ஆலயம். அது வந்து இப்போ நாங்கள் பராமரித்து மிக சிறப்பாக அம்மாவுடைய ஆலயத்தை சிறப்பித்து நாங்கள் வருடந்தோறும் தினந்தோறும் அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி நாங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
நம்ம அம்மன் கோயில்ல வந்து என்ன மாதிரி வேண்டுதல்லாம் வைக்கிறாங்க?
எந்த வேணாலும் வைக்கலாம். அதாவது வந்து அம்மன் அம்மன் நினைச்சு எது எந்த ஒரு வச்சா அது நிறைவேற்றுற ஒரு நம்முடைய அம்மனுடைய சக்தி மெல்ல பிர பிரதிபலிக்கும்.
நம்ம கோயிலுக்கு எப்படிங்க?
நம்ம கோயில் வந்து போரூர் வந்து போரூர் போரூர் குன்றத்தூர் ரோடு வந்து மறுபடியும் மதனந்தபுரம் மதனந்தபுரம் லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட் கட் நேராக வந்தாங்க இங்கே பொன்னியம்மன் கோயில் சென்டென்ஸ் சென்டென்ஸ் ஸ்கூலு, அதான் கோபால் ஹோட்டல் பக்கத்தில் பொன்னியம்மன் கோயில் கிட்ட சொல்லுவாங்க, தெரியும் எல்லாருக்கும். பிரசித்த கோயில் இது, பழமையான கோயில். ஆரம்பத்தில் வந்து சு சிம்பிளாக இருந்தது கோயில். சிம்பிளாக வந்து தளம் போட்டு கோயில் இருந்தது. ஒரு பெரிய கதவு இருக்கும் அவ்வளோதான் அதில். அப்புறம் நாங்கள்லாம் வந்து உருவாக்கி நாங்கள் வந்து எல்லாமே ஒரு மீட்டிங் போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அம்மனுடைய ஆலயத்தை நல்லா புதுப்பித்து சிறப்பாக இன்றைக்கு நாங்கள் இதை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆலயம் வந்துமா, இந்த ஆலயம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. ஒரு நேரத்துக்குலாம் வர முடியாது, இங்கே வர முடியாது, ரொம்ப குண்டு குழிமா இருக்கும், எல்லாம் பயப்படுவாங்க. அதை வந்து நாங்களாம் ஏற்பாடு செய்து இந்த ஆலயத்தை புதுப்பிக்க சொல்லி ஒரு மீட்டிங் ஆரம்பித்து என்னுடைய தலைமையில் இந்த ஆலயத்தை நாங்கள்லாம் வந்து இந்த மண்டபம் போட்டு மண்டபம் அமைத்து அதுக்கு பின்னாடி கோயில் மேலே வந்து கோபுரம் அமைத்து அது பக்கத்தில் பிள்ளையார் கோயில், அப்புறம் முருகர் கோயில் அமைத்திருக்கிறோம். மிக சிறப்பான கோயிலாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மதனந்தபுரம் சொன்னாவே ஒரு தெய்வாலயங்கள் கொண்ட ஊர் மதனந்தபுரம். அப்பேற்பட்ட ஒரு ஊர் மதனந்தபுரம். மிக சிறந்த கிராமமாக ஒரு காலத்தில் இருந்தது. விவசாயம், விவசாய லேண்டுகள், விவசாயம் இருந்த மிகுந்த ஊர். இப்போ இங்கெல்லாம் சிட்டி ஆகிடுச்சு. எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு ஒரு டெவலப்மெண்ட்டு பெரிய ஒரு ஏரியாவாக இன்றைக்கு மதனந்தபுரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மண்டலத்தில் இருக்குது இன்றைக்கி. நான் வந்து என் பேர் பழனி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இந்த மதனந்தபுரம் எங்கள் பாட்டு முப்பாட்டை பிறந்த ஊர் இது. இந்த கோயிலை வந்து புதுப்பு வந்து எங்கள் ஊர் பெரியவங்களாம் சொன்னாங்க. சரி, அந்த நம்முடைய ஆலயத்தை சிறப்பாக செயல்பட நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். நான் மட்டும் எல்லோரும் செஞ்சு பண்ணோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. நம்முடைய ஆலயத்தில் வந்து சிறப்பு என்னன்னு சொன்னால், குழந்தை வேண்டி வந்து வரம் கேட்பாங்க, குழந்தை வேண்டி வரம் கேட்பாங்க.
வரம் கேட்ட அந்த மக்களுக்கு சிறப்பாக அம்மா வரம் கொடுத்து குழந்தை பெற்று நம்முடைய கோயிலுக்கு வந்து அர்ச்சனை செய்வாங்க. அம்மாவுடைய கோரிக்கை எதை வச்சா எதை வச்சாலும் அம்மா கோரிக்கை நிறைவேற்றி தருவாங்க. அதே போல கல்யாணம் திருமணம் ஆகும்னு சொன்னா அவங்க வந்து எங்க அம்மா கிட்ட வேண்டிப்பாங்க. ஒரு எலுமிச்சம் கேட்டு எலுமிச்சம் கேட்டு வாங்கிப்பாங்க. மறு மாசமே கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பிரசித்த நம்முடைய ஆலயம். ஏன்னா சில பேர் தெரியாது, நம்ம கிராமத்துல இருந்தா தெரியும். இங்க நம்ம கிராமத்துல நமக்கு தெரியும், வெளியூர்னா தெரியாது இல்லையா? அதனால வெளியூர்னா தெரிஞ்சு இங்க வந்து நம்ம அம்மாவை தரிசித்தா மிக மிக பெரிய அவங்களுக்கு இந்த வேண்டு கேட்கின்ற வரங்களை அம்மா கொடுப்பார்கள். கொடுக்கின்ற சக்தி வாய்ந்த அம்மா பொன்னியம்மன் தாய். அதே போன்று நம்முடைய ஊர் மக்களுக்கு இது வரைக்கும் எந்த நோய் நொடி வந்ததில்லை. இங்க வந்து ஒன்பது நவ கோயில் உள்ள வாராகி விநாயகர் கோயில் சுத்தி எல்லாமே உள்ள வந்து ஒரு அதான் பொன்னியம் பொன்னியம்மன் சுத்தி பிரதான சாமி பொன்னியம்மன், வாராகி வாராகி சாமி இருக்குது உள்ள, வாராகி சாமி இருக்குது உள்ள இருக்காங்க. ஒன்பது பிரசித்த ஆலயம் சாமி உள்ள இருக்குது. அது வந்து அந்த ஒன்பது ஆலயம் கொடுக்கின்ற அந்த இதெல்லாம் வந்து பிரசித்த இது வந்து பொன்னியம்மன் தான். நமக்கு பொன்னியம்மன் வழிபடுகின்றவங்களாம் நல்லா இருப்பாங்க. மிக சிறந்த ஆலயம் நம்ம ஆலயம். இங்க வந்து வந்து எவ்வளோ பேர் இங்க வந்து இங்க நகர்த்தன ஃபுல்லாக வருவாங்க. ஒரு வேலை கேட்டு வருவாங்க. பையன் படிச்சிருப்பான், பொண்ணு படிச்சிருக்கோம். அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் போய் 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 வேலை செஞ்சு வருஷம் வருவாங்க. நம்ம அம்மா அம்மாக்கிட்ட வந்து வேண்டிட்டு போவாங்க. நான் அம்மா உங்ககிட்ட வேண்டிட்டேன், எங்களுக்கு வேலை கிடைச்சிது, நான் மூணு லட்சம் சம்பளம் ஆகுறேன்னு சொல்லுவாங்க. வந்து அப்படிப்பட்ட வேலையும் கேட்டால் அந்த வேலைக்கு வாங்கி கூட ஒரு சக்தி படுத்த அம்மா பொன்னியம்மன் தாய் எங்கள் தாய். அது எந்த கேட்டால் யாரும் இல்லைன்னு சொன்னதில்லை. நாங்களாம் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் எங்கள் அம்மாவுடைய வழிபாடு தான். நாங்கள் தினந்தோறும் அம்மா வந்து காலையிலே சாயந்தரம் பார்ப்போம். அம்மா ஒரு வேண்டின்னு சொன்னால் அது நிச்சயமாக நிறைவே நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனால தான் நாங்களாம் இன்றைக்கி அம்மாவுடைய அருளால் நாங்கள் நல்லா இன்றைக்கி நல்லா இருக்கிறோம், மென்மையாக இருக்கிறோம். இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் சுபட்சமாக இருக்காங்க. இது வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்கின்ற ஒரு கிராமம் இந்த மதனந்தபுரம் கிராமத்துக்கு இருக்கிற பொதுமக்கள். அந்த கிராமத்தை காப்பாற்ற ஒரு கிராம தெய்வம் சொன்னால் எங்களுடைய பொன்னியம்மன் தாய், பிடார் பொன்னியம்மன் தாய் தான் எங்கெல்லாம் அருள்வாக்கு கொடுக்குறாங்க. என்றைக்குமே அம்மா அம்மாவுடைய திருவடிவால் நாங்கள் வாழ்ந்து கொடுக்குறோம். நிர்வாகக்குழு தலைவர் நான், செயலாளர், பொருளாளர் இங்கே இருக்கிறோம், மற்ற நிர்வாகிகள் இருக்காங்க. தினந்தோறும் நான் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருப்பாங்க. செயலாளர் பொருளாளர் இங்கே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பக்தர்களிட்ட சொல்லுவார்கள், வந்து வேண்டுங்களும் சொல் வேண்டியவங்களுக்கு வந்து நிறைவேற்றப்பட்டது நம்முடைய ஆலயத்தில் சொல்லுவாங்க. மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால எங்கள் ஆலயத்துக்கு வருகின்றவர்கள் எந்த வரம் கேட்டாலும் அது அருள் அருள் கொடுக்கின்ற தாய் எங்கள் பொன்னியம்மா தாய். இங்கே வருகின்ற பொதுமக்களாக பார்த்து இந்த நம்முடைய ஆலயத்துக்கு வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தது வந்து இங்கே இந்த இடத்துல வந்து எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா அங்கே கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை தான் கூட்டம் இருக்கும். சில நல்ல நாட்கள்லாம் வந்தால் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அமாவாசைக்கு நாங்கள் வந்து இங்கே பூஜை போடுவோம். அமாவாசைக்கு ஹோமம் வைப்போம். கிட்ட ஒரு ஐநூறு பேர் இங்கே பார்ப்பாங்க. இப்படிலாம் நல்ல சிறப்பாக நாங்கள் அந்த கோயிலை தலையிட்டு நாங்கள் சிறப்பாக கோயில் எல்லாரும் வெளியே வெளியே வர்ற வரைக்கும் நாங்கள் எல்லாரும் தெரிகிற வரைக்கும் நாங்கள் இங்கே செயல்படுவோம். ஆமாம், பௌர்ணமி பூ ஊஞ்சல் தாலாட்டு, பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து பௌர்ணமி வந்து அன்னதானம். ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது பேருக்கு நான் அன்னதானம், வா மாதத்துக்கு ஒரு முறை அன்னதானம், பௌர்ணமி நாங்கள் அன்னதானம் கொடுக்கணும் கோயில் சார்பாக.
அது வேணாம், அது வேணாம், அது வேணாம்.
இது இது வந்து இப்போ எங்கள் கிட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் இருக்குது இங்கே. இந்த இடம் ஃபுல்லாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு அம்மாவுடைய ஆலயம். இந்த அங்கே ஒரு அறுபது சென்ட் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து பராமரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆலயத்துக்கு எந்த குறையும் இல்லை. நாங்கள்லாம் ஆளாளுக்கு நாங்கள் வந்து யாரையும் கிட்ட போய் நாங்கள் வந்து எல்லாம் அனாவசியமாக போய் எதை கூட எதுவும் செய்ய மாட்டோம். நாங்களே முன்னின்று செய்கின்ற ஆலயத்தை நாங்கள் தலைமை நடத்துகின்ற ஆலயம் மிக சிறப்பாக இருக்குது. சிறப்பாக நாங்கள் வழிபாடு செய்வோம். இந்த கோயிலுடைய ஆலயத்துடைய குழு தலைவர் நான், ஒரு செயலாளர், பொருளாளர், அண்ணன் துணைத் தலைவர், எல்லாம் எல்லாம் பொறுப்பில் தான் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம். இங்கே எல்லாம் ஒரு டீமாக இருந்து நாங்கள் செயல்படுறோம். எந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் அம்மாவுடைய ஆலயத்தை மிக சிறப்பாக வழிபாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நம்ம காவல் தெய்வத்தை பத்தி நீங்க கேட்டிருக்கீங்க. அதை சொல்றதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம உணர்ந்ததுனாலதான் இதை பத்தி நம்ம வந்து பேசவே முடியுது. உணராம நீங்க இன்டர்வியூ பண்றீங்கிறதுக்காக பொய் சொல்றதுக்காக இல்ல. நாங்க ரெண்டு பேருமே வந்து இது எல்லாருமே நாங்க வந்து இதை நாங்க இந்த ஏரியாவுல இருக்கிறது நாங்க மட்டும் இல்ல, எங்க கேள்விப்பட்டு வர்ற மக்கள் தான் அதிக பேர். இது நாங்கெல்லாம் வந்து பயன் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு கேள்விப்பட்டு வர்ற மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆரம்பத்துல இது வந்து ஒரு சின்ன ஒரு கோவிலா தான் இருந்துச்சு. மக்கள் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நிறைய பணம் அவங்களா நன்கொடை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு ஒரு பில்டிங்கா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வந்துட்டாங்க. ஒண்ணு ஒண்ணா வந்து இன்னைக்கு ஒரு கல்யாண மண்டபமே கட்டுற அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வளர்ந்து வந்திருக்குதுன்னாக்கா அது வந்து மக்கள் வந்து அந்த சாமி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அதனால யாரும் கேட்காமலே மக்கள் வந்து இன்னைக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோவில்லையும் பார்த்தோம்னாக்கா ஒரு ஒரு மாசமுமே வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா வந்துரும். ஒண்ணு ஒண்ணுமே ஒரு திருவிழாவா கொண்டாடுற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு ஃபங்க்ஷனுமே ஒரு திருவிழா தான் எங்களுக்கு. ஒரு ஒரு அமாவாசைக்கு வந்து பார்த்தோம்னா ஹோமம் நடக்கும், பௌர்ணமிக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டம் நடக்கும். ஏன் சொல்லப்போனா குழந்தைங்களுக்கு துலாபாரம் போடுறதுக்கு வந்து மக்களாவே முன் வந்து நாங்க தராசு வாங்கி கொடுக்குறோம், நீங்க துலாபாரத்துல கா- எடைக்கு கடை காசு போட்டு எங்க குழந்தை நல்லபடியா பிறந்தா நாங்க செய்யறோம் அப்படின்லாம் வேண்டிக்கிட்டாங்க. வேண்டிக்கிட்டு மக்களாவே வந்து துலாபாரம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்க துலாபாரத்துல போடுறோம்னு சொல்றாங்க. புதுசு புதுசா மக்கள் ப- பயனடைஞ்சதுனால நிறைய வந்து அவங்களாவே கோவிலை டெவலப் பண்றாங்க. நிர்வாகம் பண்றதை தாண்டி மக்கள் நிறைய நிறைய நன்கொடை வருது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மா, சக்தி வாய்ந்தவங்கன்னா எங்களுக்கு எல்லாம் ஒரு காவல் தெய்வம் தான் அவங்க. எங்களை காவல் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாரோட இந்த இந்த ஏரியாவிலேயே இந்த சுற்று வட்டாரத்திலே பார்த்தோம்னா எல்லா வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் தான் நடக்கும். ஒரு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னே இருக்காது. எல்லார் வீட்லயுமே ஒரு கல்யாணம் ஆகாத பையன் இருக்கும் அப்படின்லாம் இருக்காது. எல்லாருக்கும் காலாகாலத்திலே கல்யாணம் ஆயிடும், எல்லாரும் நல்லபடியா இருப்பாங்க. அந்த அந்த இந்த ஏரியாவே இந்த அம்மாவால நல்லா இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நாளுக்கு நாள் வந்து முன்னேற்றங்கிறது வாழ்க்கையில வந்து ஆஹ் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. எனக்கு வந்து பர்சனலா வந்து பார்த்தோம்னாக்கா எனக்கு வந்து ஹெல்த் வந்து ரொம்ப நான் அஃபெக்ட் ஆயிட்டு சர்ஜரி பண்ற மாதிரி நிலைமை இருந்துச்சு. சர்ஜரி பண்ணி உடம்பு முடியாம இருக்கிறேன். உடம்பு முடியல. இப்ப வந்து டாக்டர்ஸ்ட கொடுத்து நம்ம பண்றதை விட என் பிள்ளைங்களை நீ டாக்டர் ஆக்குமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அந்த அம்மாவோட கருணை என் ரெண்டு பொண்ணுங்களையும் டாக்டர் ஆக்குனாங்க. அந்த ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் வந்து நிப்பேன், ஒரு ஒரு எக்ஸாம் அன்னைக்கு வந்து நிப்பேன். நீ வந்து என் பிள்ளைய எப்படியாவது டாக்டர் ஆக்கிடணும்னு சொல்லுவேன். பிள்ளைங்க கஷ்டப்படாம இன்னைக்கு டாக்டரா ஈஸியா ஃப்ரீ சீட்ல வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ரொம்ப அழகா பிள்ளைங்க வளர்ந்து வந்துட்டாங்க. என்ன மட்டும் இல்ல, என்ன மாதிரி பல குடும்பங்களை வந்து வாழ வைக்கிற காவல் தெய்வம்னா வேற யாருமே இல்லை, எங்களுக்கு பொன்னியம்மன் தான். எத்தனையோ சாமிகள் இருந்தாலும், எங்க வீட்டு சாமி சாமி பூஜை அறையில எத்தனை சாமிகள் இருந்தாலும் பொன்னியம்மனுக்குன்னு எங்களோட இடம் வந்து இது ஒரு தனி இடம் தான். நம்ம ஊருக்காரங்கன்னா பரவாயில்ல, ஊரை தாண்டி உள்ள பல பேர் இந்த பொன்னியம்மன் போட்டோ வேணும்னு வாங்கிட்டு போறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒண்ணு ஒண்ணு நல்லா இருக்குது. பஞ்சமி வாராகி ரொம்ப நல்லா இருக்கும், சஷ்டிக்கு அருமையா இருக்கும். நம்ம அமாவாசையில ஆரம்பிச்சதுன்னா அமாவாசையில இருந்து நடந்துச்சுன்னாக்கா சதுர்த்திக்கு நடக்கும், பஞ்சமிக்கு வாராகிக்கு நடக்கும், சஷ்டிக்கு முருகனுக்கு நடக்கும், ஒண்ணு நடக்கும். திரும்ப அப்புறம் பௌர்ணமி வரும், பௌர்ணமிக்கு ஊஞ்சல் தாலாட்டு வரும். அது மாதிரி இப்ப வந்து மகளிர் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா மகளிருக்கு வந்து இங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஆடி மாசம் கூழ் ஊத்துறதுல பார்த்தோம்னா மகளிருக்கு தான் ரொம்ப, மகளிரே வந்துட்டு அவங்கதான் மொத்தம் எத்தனை கெடா வெட்டினாலும் அவங்கதான் அதை சமைப்பாங்க போவாங்க. அதே மாதிரி அவர் சித்ரா பௌர்ணமிக்கு வந்து சாமி ஊர்வலம் வரணும்னா மகளிர் மட்டுமே தோல் வச்சு தூக்குவாங்க. சாமிய வந்து தூக்குறது வந்து மகளிர் தூக்குவாங்க. அந்த சக்தியை வந்து அந்த சாமி எப்படி கொடுக்கும்னு தெரியாது. அப்படி ஒரு சக்தி வந்து அந்த சாமிக்கு கிடைக்கும். அது வந்து அந்த அம்மாவோட ஒரு யாராரோ போட்டி போட்டு வருவாங்க, நான் தூக்கணும், நான் என் தோல்ல தூக்கணும் தூக்கணும்னு வருவாங்க. அது மாதிரி ஒரு மகிமை வாய்ந்த சாமி தான் நம்ம பொன்னியம்மன். அந்த சாமியை பத்தி கேட்டது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks.
Ponniyamman கோயில்ல நம்ம என்ன வேண்டிட்டாலும் நடக்கும். என்னோட எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தாங்க. அவங்க வந்து இங்க வேண்டிக்கிட்டு அடுத்த வருஷமே குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த அம்மன் காலில் போட்டு வேண்டிக்கிட்டு போனாங்க. அது மாதிரி இன்னொருத்தவங்க ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாளாக வேண்டிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் நடந்தது. அதே மாதிரி ரொம்ப உடம்பு முடியாம இருக்கவங்க, ரொம்ப நாள் நோய் வாய்ப்பட்டிருக்கவங்க, அவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு லெமன் வாங்கி அந்த லெமனை பிழிஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த க்யூர் ஆகிடும். அது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதனால நிறைய மக்கள் வராங்க, பயனடைகிறாங்க. அப்புறம் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இங்க வந்து வேண்டிக்கிட்டு வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன அவங்களுடைய இதுவும் பண்ணிட்டு போறாங்க. அவங்களால முடிஞ்சது என்னவோ அதுவும் தானமா கொடுத்துட்டு போறாங்க இந்த கோயிலுக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அதனால நீங்களும் இதை பார்க்குற நீங்களும் வந்து இந்த கோயில்ல கும்பிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேற்றிட்டு போகணும்.
வணக்கம். நான் இங்கே மதனந்தபுரத்தில், என்னுடைய பேர் விஜயகுமாரி, மதனந்தபுரத்தில் இருக்கோம். இங்கே பொன்னியம்மன் கோயிலில் வந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ- தொண்ணூற்றி ஆறுலேருந்து நாங்கள் பார்க்க இங்கே வந்த ஏ- இந்த ஏரியாவுக்கு வந்து தொண்ணூத்தாறில் வந்தோம். அப்புறம் இங்கே முள்ளு காடுமா இருந்தது இந்த கோயில். நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ண போ வரும்போது கூட காலில் முள்ளு குத்திட்டு தான் அந்த விளக்கேற்று எடுத்துட்டு போகும்போது ஏ, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ எ- ஒரு கோவிலா இந்த அளவுக்கு உருவம் எடுத்ததுன்னா இந்த எதிரில் கணேசன் சார் இருக்காரு, அவரால் தான் இந்த கோயில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சது. ப்ளஸ் எம்எல்ஏ சார் எல்லாம் இருந்து இப்போ ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலு ஆறுல பண்ணாங்க. ஆஹ் அதுல இருந்து கொஞ்சம் ந- கொஞ்சம் கொஞ்சமா எல்லா அம்மனுடைய அருளால நிறைய பக்தர்கள் வந்து இங்க வேண்டுதல் வச்சாங்க. எல்லாமே நல்லபடியா நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா வாங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்க வந்து அமாவாசை பூஜை மா மாசம் மாசம் ம- ஓமத்தோட நடக்கும். ஆஹ் பௌர்ணமி பூஜை இப்போ வந்து இப்போ சமீபம் ஒரு மூ ஆறு மாசமா அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. மத்தியானத்துல ஒரு இரநூறு பேருக்கு அன்னதானம் பண்றாங்க. ஆஹ் நல்ல ஊஞ்சல் குழந்தை பொ- குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து ஆஹ் இந்த ம், துலாபாரம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நிறைய பேர் இங்க வந்து துலாபாரம் போடுறாங்க. இந்த அம்மனுடைய அருள் நல்லா எல்லாருக்குமே இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் மேல் மேலும் இந்த கோயில் வந்து ம், இது சி- சிறப்படையும். நாங்க எல்லாரும் அம்மனுடைய இது
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மிராக்கிள் நடந்திருக்கா இந்த கோயில்ல?
ஆஹ் நிறைய நடந்திருக்கு. எனக்கு வந்து என்னுடைய பையன் கல்யாணம் நடந்துன்னு நினைச்சேன். நான் நான் நல்ல நல்ல இடமாவே கிடைச்சது. அம்மனுடைய வேண்டுதல் போச்சு.
ஆ.
நம்ம பொன்னியம்மன் ஆலயம் ஆரம்பத்துல வெறும் கோவில் மட்டும்தான் இருந்தது. இந்த கோவிலுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது இது ஆயிரம் வருஷத்து கோவிலுன்னு சொன்னாங்க. அதனால நாங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கத்துல இருந்து இப்படி ஓடுறோம், அந்த பக்கத்துல இருந்து அப்படி ஓடுறோம், ஜனங்கெல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் முயற்சி எடுத்து நாங்கெல்லாம் முயற்சி எடுத்து கொஞ்சம் ஆடி மாசத்துக்கு ஏதாவது கூழ் ஊத்தலாம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா ஆரம்பிச்சோம். அது என்னடான்னா அது ரொம்ப சிறப்பா அமைஞ்சு போச்சு.
அப்பத்துல இருந்து நல்ல ஆடி மாசம்னா ரொம்ப சிறப்பா, அதுவும் இந்த மகளிரெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஆடி மாச திருவிழாவுக்கு கூழ் காசுறதுல இருந்து சமையல் செய்யறதுல இருந்து எல்லாம் சிறப்பா செய்வாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எல்லாம் நல்லபடியா செய்வாங்க. அதுக்கப்புறம் நிறைய பொதுமக்கள் வர வர அவங்க சும்மா ஆலயத்துக்கு வந்து போனாலே போதும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், படிச்சு அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும்போது வேலை கிடைக்கும், நல்லா படிக்கணும்னு வருவாங்க, எப்படியாவது பாஸ் பண்ணிடணும்னு வருவாங்க, அவங்கெல்லாம் பாஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் எங்களுக்கு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டு எங்ககிட்ட அதுக்காக டொனேஷன் பண்ணிட்டு போவாங்க. தா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தாலி தங்கத்தை கொடுப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு நம்ம ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ மாண்புமிகு கே பழனி ஐயா அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்த பிறகு, தலைவராக வந்த பிறகு மண்டபம் கோபுரம் எல்லாத்தையும் கட்டினாங்க. கட்டின பிற்பாடு இன்னும் சிறப்பாகி போச்சு. இதனுடைய கும்பாபிஷேகத்துக்கு காளிகாம்பாள் கோவிலுடைய குருக்களும் அங்க இருக்கக்கூடிய சிஷ்யர்களும் முக்கியமான சிஷ்யர்கள்லாம் வந்துட்டு ஒரு ஐம்பது பேர் கிட்டத்தட்ட வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க. சூப்பரா இருந்தது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா நடந்தது. அதுக்கப்புறம் திருவலம் சாமி சாந்தாஸ்வர சாமிகள் அவங்க வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. வேலூர் முருகர் கோவில் ரத்னகிரி அந்த சாமிகள் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. விமல் ஐயர்ன்றவர் எல்லாரையும் எங்களுக்கு எல்லாம் அறிமுகப்படுத்தி சூப்பரா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த இது கும்பாபிஷேகம் பண்ண பிற்பாடு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்புறம் மாசம் மாசம் அமாவாசை பூஜை பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டு இருக்கிறோம். பௌர்ணமி பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே அன்னதானம் இப்ப புதுசா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்படியெல்லாம் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் முன்னிருந்து தலைவர் சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு குறை இல்லாம நல்லபடியா செஞ்சிட்டு இருக்காரு. அதனால மக்கள் யாருக்கு ஏதாவது வேண்டுதல் வேணும்னா இங்க வந்து வேண்டிக்கிட்டா போதும். ஏன்னா உள்ள வாராகி எல்லாம் இருக்காங்க. வாராகிக்கு விளக்கு வைப்பாங்க பஞ்சமி திதியில. அவங்க நினைச்சது நடக்குது. ஏழு வாரத்துக்கு விளக்கு வைக்கிறதுக்குள்ள அஞ்சு வாரத்துக்குள்ள அவங்க நினைச்சது நடக்குது. இந்த மாதிரி விசேஷமான வேலைகள், இந்த மாதிரி விசேஷமான சக்தி எல்லாம் இருக்கிறதுனால உள்ள வந்து ஒன்பது பேர், ஒன்பது பேர்ல சித் சிவன் ஒருத்தர், விநாயகர் ஒருத்தர், மற்ற ஏழு கன்னியும் இருக்காங்க. அது இல்லாம உற்சவ சிலை செஞ்சு வச்சோம். இந்த உற்சவ சிலை செஞ்ச போதெல்லாம் என்ன அற்புதங்கள் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு அற்புதமெல்லாம் நடந்தது. வர வர அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குதே தவிர, இந்த அம்மாவை பத்தி நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்லும்போது எங்களுக்கே ரொம்ப சிறப்பா மனது குளிரும். அந்த மாதிரியான ஒரு ஆலயம். யாருக்கு என்ன வேணுமென்னாலும் வந்து இந்த ஆலயத்துல வேண்டிக்கங்க, கண்டிப்பா நினைச்சது நடக்கும். இது உண்மை. இன்னைக்கு முருகருக்கு சூரசம்ஹாரம் விழா சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அட்வொகேட் குடும்பத்தார் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி வருஷம் வருஷம் நடக்கும். முருகருக்கு வேண்டிக்கிறவங்கெல்லாம் வந்து வேண்டிக்கலாம். ரொம்ப நினைச்சது நடக்கும்.
இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ரொம்ப நம்ம மனக்குறையோட வந்தோம்னா அதை நிவர்த்தி பண்ணி நம்மளுக்கு தெளிவான ஒரு புத்தியை கொடுத்து அதுக்கு தகுந்த பலனை கொடுத்து நம்மளை நல்வழியில நடத்தக்கூடிய அம்மா. ஏ என்ன ஒரு குறைன்னு வந்து நின்னாலும் அதை பிள்ளைங்களுக்காக நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியதுல பலன் அடைஞ்சதுல நான் ஒரு பக்தை. அம்மன் வந்து ஒரு ஒரு அவதாரமா இல்லாம நவ கன்னிகளா இங்க இருக்காங்க. அதோட சேர்ந்து மகாவீரரும் கணபதியும் உள்ள மூலஸ்தானத்துல நம்மளுக்கு அருள் அருள் பாலிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பழமையான கோவில். நாங்க இந்த ஊருக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வரும்போது இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலா இருந்தது. அதுக்கப்புறம் இதை வந்து புதுப்பிச்சு அதுக்கப்புறம் விநாயகர் சன்னதியும் முருகர் சன்னதியும் உம் சப்த கன்னி இது ஆஹ் நாக பஞ்சமியும் வச்சு பிரதிஷ்டை பண்ணாங்க. ச நவகிரகமும் நவகிரகமும் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் கோவிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் இன்னும் பெரிய அளவுல இந்த கோவில் வந்து இப்போ வெளியே தெரிஞ்சிருக்கு. ஆஹ்
இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உம்
கோயிலுக்கு வரவங்களுக்கு என்ன சொல்லுங்க?
கோவிலுக்கு
பாக்குறவங்களுக்கு கோயிலுக்கு வரவங்களுக்கு என்னென்ன கோயிலுக்கு வந்து எதுக்கு வரணும் இந்த கோயிலுக்கு?
கோவிலுக்கு எதுக்கு வரணும்னு சொல்லிட்டா, கோவிலுக்கு வந்து எதுக்கு வரணும்னா நம்மளுடைய
இல்ல, நிறைய கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலுக்கு ஏன் பர்டிகுலரா வரணும்?
ஆஹ் அது இதுல வந்து அதான் சொல்றேனே, ரொம்ப பழமையான கோவில். இன்னொன்னு வந்து வாராகி அம்மன் இருக்காங்க. அதனால ஆஹ் அந்த வராக பஞ்சமி பூஜை நடக்கும் இங்க. அதனால நான் நிறைய இது கிடைக்கும். அதனால இங்க வராக பஞ்சமி பூஜை ஆஹ் இது நடக்கும். அதுல வந்து பயனடைஞ்சதுல நானும் ஒரு பக்தை.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.